நான் இல்லை, தானே எவரும் பிறப்பதில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காத்திடுவாள்.
என்னண்ணா இது? சாம்பல் எடுத்து டீல போடுறீங்க, பட்டி அடிச்சுக்கிறீங்க.
நாயே சாம்பலாடா இது? எங்க அம்மாவோட அஸ்திடா.
அஸ்திய கெங்கையிலேயே கவரையே கரைக்க வேண்டியதானே, ஏன் டீல கரைக்கிறீங்க?
ஏன் இஷ்டம். எங்க அம்மாவோட அஸ்தியை டீல கரைப்பேன், காப்பியில கரைப்பேன், மோர்ல கரைப்பேன், இட்லியில தொட்டு சாப்பிடுவேன், உடம்பெல்லாம் எடுத்து பூசிக்குவேன். எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி எங்க அம்மாவோட பாசம் உடம்போட ஒட்டி இருக்கணும்டா.
ஆஹா, உங்க அம்மா எப்படி செத்தாங்கண்ணே?
எங்க அம்மா உடம்புக்கு சரியில்லாம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை என்னால பார்க்க முடியல. ஒரு நாள் கழுத்துல காலை வச்சு நச்சுக்கன்னு மிதிச்சு கொன்னுட்டேன். கரண கொலை பண்ணிட்டேன். அதாவது மெர்சி கில்லிங் பண்ணிட்டு மதர் சென்டிமெண்ட் ஆக்கிட்டேன்.
மதர் சென்டிமெண்ட் எத்தனை நாளைக்கு தாங்கும்?
சட்டியில சாம்பல் இருக்க வரைக்கும் தாங்கும்.
தீது போச்சுன்னா?
நான் தங்கச்சி ஒண்ணு இருக்கு, அதை ஒரே மிதியில கொன்னுட்டு தங்கச்சி சென்டிமெண்ட் ஆக்கிடுவேன். இந்த ரெண்டு சென்டிமெண்ட் போறாதா நம்ம நாட்டுல வாழ்றதுக்கு? இத வச்சுட்டு எத்தனை பையன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். இது ஏன் நீ நோண்டி நோண்டி கேக்குற? It is too much.
அது இல்லங்க, இதெல்லாம் எதுக்காக செய்யறீங்க?
ஒவ்வொரு சென்டிமெண்ட்டுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு ராஜா. சாகிறதுக்கு முன்னால எங்க அம்மா சொன்னாங்க, மகனே நான் செத்ததுக்கு அப்புறம் என்னை எரிச்சிட்டு அந்த சாம்பலை எடுத்து ஒரு சட்டியில போட்டு வச்சுட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதை எடுத்து நெத்தியில பூசிட்டு நீ யாரு கூட பேசாம மௌன விரதம் இருந்தேன்னா உனக்கு என்ன மாதிரியே ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கி. இது நாற்பது வெள்ளிக்கிழமை பாலோ பண்ணு சொன்னாங்க. அதைத்தாண்டா நான் பாலோ பண்றேன்.
அப்ப நீங்க வெள்ளிக்கிழமை பேச மாட்டீங்களா?
பேசுறதா வாயே திறக்க மாட்டேனே.
வெள்ளிக்கிழமை உங்களை ஒருத்தன் திட்டுறான், வெள்ளிக்கிழமை ஒருத்தன் கத்தியால குத்துறான், வெள்ளிக்கிழமை ஒருத்தன் தூக்க மாட்டான், வெள்ளிக்கிழமை கொட்டாய் வந்துருச்சு, வெள்ளிக்கிழமை நாய் கடிச்சு பிடிச்சு.
திட்டிட்டு போட்டும் வாங்கிக்குவேன், தொங்கிக்குவேன், மூக்கு வழியா விடுவேன். அந்த நாயை சனிக்கிழமை நான் கடிச்சு வச்சிருவேன். வந்திருக்கிறார். உங்களுக்கு என்ன குறையோ அதை அவர்கிட்ட நீங்க கேட்கலாம். அதுக்காக அஞ்சு பத்து கைமாத்து கேட்டுறாதீங்க, அதெல்லாம் அவர் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை மனு மூலமா எழுதி கொண்டு வந்து நீங்க கொடுக்கலாம். திரு கலெக்டர் சண்முகம் அவர்களுக்கு, யோ என்ன கலெக்டர் பேரைய மாத்திருக்க?
சமூகங்கிறது கொஞ்சம் மாறிடுச்சுங்க.
ஏயா சமூகத்துக்கு சண்முகத்துக்கு வித்தியாசம் தெரியாது, நீ எல்லாம் ஏன் மனு கொடுக்குற? வாயிலே சொல்ல வேண்டியதானே.
ஏங்க அவன் தான் தப்பா எழுதிட்டு வந்தான், நீங்க தப்பு உள்ளத தப்பா படிச்சா தப்பு தப்பா தப்பு தப்பா எதுவும் நடக்காது.
உங்களை மாதிரி நல்ல ஆபீசர் இருக்கிறதுனால தாங்க நாட்டுல மழையே பெய்யுது.
என்னது இவன் ஆபீசரா? யோ ஆபீசர் எங்க தலை இப்படி வச்சிருப்பாரா? வடை சுட்ட எண்ணெய் சட்டியை நாய் சுத்தி சுத்தி நக்குன மாதிரி இருக்கு. போடா. டேய், இனிமே நீ ஜீப்பு கிட்ட தான் நிக்கணும். இவனால் நம்மள மாதிரி ஆபீசர்கள் எல்லாம் கெட்ட பேர் சார்.
நீங்க பேணுங்க.
சரிடா, நெக்ஸ்ட்.
ஐயோ
ஐயோ
கபாலி,
ஐயோ, என்ன வேண்டாம் சார். இந்த நஞ்சு போன நாயெல்லாம் நான் பார்க்கணுமா?
என்ன வேணும் கேளுங்க.
அண்ணே, எலி வந்திருக்கனே.
எலி இல்ல கிளி.
ஏ கிளி குளிட்டு என்னடா பிரச்சனை?
எங்க போனாலும் ஜாமான் கிடைக்கிறது இல்ல. ரேஷன் கடைக்கு போனா பருப்பு கிடைக்கிறது இல்ல. எண்ணெய் கடைக்கு போனா எண்ணெய் கிடைக்கிறது இல்ல. துணி கடைக்கு போனா துணி கிடைக்கிறது இல்ல. எங்களுக்கும் உரிமை இருக்கு, உணர்ச்சி இருக்கு.
அப்புறம் என்னதானே சாப்பிடுறீங்க?
பழம்தான்.
அந்த பழம் போதாதா?
ஆஹா, எங்களுக்கு சங்கம் வைக்கணும்.
அப்புறம் என்னதான் பிரச்சனை? சங்கமா? பாரு, இவனை கூட்டிட்டு போய் வை.
ஆ அத்தா.
டேய் போடா.
இது போடாவா?
சரி போடா, போடி போடா.
டேய், என்னடா வெறும் பேப்பரை கொண்டு வந்து கொடுக்குற? இதை யாரா கொடுத்தது? கண்ணகி தெருவில் கற்பு காசாகிறது, காப்பாற்றவும்.
அந்த இடம் எங்க இருக்கு?
ஆண்டவா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் மௌன விரதம், யாரு கட்டி வாயை திறந்து பேசக்கூடாது.
ஏனுங்க டைம் என்னங்க? அட உங்க தானுங்க டைம் என்னங்க? ஏன் வாயை திறந்து சொல்ல மாட்டியாக்கு? வாயில என்ன வச்சிருக்க? ஊமை என்கிட்ட டைம் கேட்ட பாரு, என்னை அடிச்சுக்கணும்.
ஐயா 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 ஐயா, இந்த அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன். அட்ரஸ் தெரியுமா? சொல்லுங்க. இன்னைக்கு தான் வந்தேன், நாளைக்கு போலாமா? ஐயா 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 ஐயா, அட்ரஸ் சொல்லுங்க ஐயா. ஐயா ஐயா ஐயா, அடிக்காத அட்ரஸ்.
நேத்து சம்பளம் வாங்கினாரு, இப்ப வச்சிருப்பாரு. இதை விட்டா நீ பிடிக்க முடியாது. நான் வாங்கி தரேன், பேசாம வா.
அச்சா,
இதோ வந்துட்டாரே. என்னண்ணே சேட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பணத்தை கொடுத்துருன்னு சொன்னீங்கல்ல?
அரே சைத்தான், என்ன பேசாம நிக்குது? சேட்கி துட்டு மார்க்கலையா காய்க்குது. ஆ, நம்மளுக்கு துட்டே வெட்டு, இல்லே சேட்கி நம்மளுக்கு வெட்டும்.
யோ சொல்லாதயா, செய்யா. இந்தா.
அரே
எப்படியாவது சேட்டை வச்சு வெட்ட வைக்கலாம்னு பார்த்தா தப்பிச்சுட்டானே இந்த ஆளு. சேட்டே நீ கவலையே படாத, ஒரே வழிதான் இது, ஒன் வே டிராபிக். இந்த வழியா தான் வந்தாகணும். எங்க போயிருப்பான் இந்த ஆளு? ஏமா அந்த பக்கம் ஒரு ஆள் வந்தாரா? இந்த ஆட்டை ஆட்டிட்டு போறா. ஒருவேளை அந்த கேசா இருக்குமோ?
மச்சி நல்லா நாட்டுக்கோழி மாட்டிக்கிச்சு. சூப்பர், போட்டுருவோமா? போட்டுருவோம்.
என் விரதத்தை உருவிட்டாருங்க.
கலெக்டர் பாட்டி நம்மள எதுக்கு கூட்டம் வச்சிருப்பாங்க?
நிறைய பழம் ஆர்டர் கொடுக்கறதுக்கா இருக்கும்.
ஐயோ மாம்ஸ், போலீஸ் எல்லாம் நிக்குதே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பாஸ், நான் இருக்கும் போது என்ன கவலை?
ரெண்டு பேரையும் உள்ள வர சொல்லு.
குரலே பயமா இருக்கே.
பயப்படாத பாக்கியா, வலது காலை வச்சு உள்ள போவ.
உள்ள வாங்க.
வந்துட்டோம்.
நீங்க போங்க முதல்ல. என்னங்க, உங்களை அன்னைக்கு மார்க்கெட்ல பார்த்தேன்.
மார்க்கெட்டாவது கிரிக்கெட்டாவது விஷயத்துக்கு வருவான்.
என்ன பார்த்தா கலெக்டர் பாட்டி மாதிரி தெரியலையா?
பாட்டியா? ஐயோ என்ன மனுஷனுங்க, நீங்க தான் கலெக்டர் பாட்டின்னு தெரியாம இன்னைக்கு மார்க்கெட்ல பழம் வாங்கும்போது தப்பா பேசிட்டேன். வேண்டாம், அந்த பழம் வண்டி கொண்டு வந்து தந்துடுறேன்.
உன் பழம் வண்டி யாருக்குடி வேணும்? அந்த வண்டியில இருக்குதே என் பேரன் படம், அதை கொண்டாந்து கொடுத்துரு. ஆமா,
அது
என்னடி அது நோது? என் பேரன் படம் உன் வண்டியில எதுக்குடி இருக்கு?
மனசுக்கு பிடிச்சிருக்கு வச்சிருக்கேன்.
என்னது வச்சிருக்கியா?
இல்ல, நான்
என் பேரனை கட்டிக்கிறதுக்கு கோடீஸ்வரம் விட்டு பொண்ணெல்லாம் கியூல நிக்குது. ஏண்டி என்ன தைரியம் இருந்தா அழுகுன பழம் விக்கிறவன் நீ, உனக்கு கலெக்டர் புருஷன் தேவைப்படுதோ?
பாருங்க, பாக்கிய ஒன்னா திட்டுங்க, பாக்கியோட பழத்தை பத்தி திட்டுனீங்க எனக்கு கட்ட கோவம் வரும்.
ஏய் நீ வேற சுமார்.
ஏய், நீ படம் வச்சிருக்க விஷயம் மட்டும் என் பேரனுக்கு தெரிஞ்சது உன்னை உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டிடுவான்.
நான் ஒண்ணும் உங்க பேரனை தேடி வழி வழி போல, அவருதான் ரெண்டு தடவை என்ன பார்த்து லைக் யூன்னு சொன்னாரு.
என் பேர ஆம்பளடி, அவன் யார வேணாலும் பைக்ல போய் லைக் யூன்னு சொல்லுவான், பஸ்ல போய் கிஸ்மின்னு சொல்லுவான். அதை நம்பிக்கிட்டு உடனே அவனை மனசுல வச்சுக்கிட்டு அலையிறதா? இந்த பாரு, என் பேரனை நினைச்சிட்டியேங்கிற பாவத்துக்காக ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ கொடுத்துடுறேன், வாங்கிக்கிட்டு எங்கேயாவது போய் கடை வச்சுக்க.
என்னது அஞ்சாயிரம் பத்தாயிரமா? உன் பணக்கார புத்தி காட்டுது இல்ல? ஏதோ கலெக்டர் பாட்டிங்கிறதுனால உன் மேல கொஞ்சம் மரியாதை வச்சிருந்தேன். இந்த பேச்சு பேசுற? இத பாரு கிழவி, இது நாள் வரைக்கும் உன் பேர மேல மரியாதை மட்டும்தான் வச்சிருந்தேன். இப்ப சொல்றேன் கேட்டுக்க, உன் பேராண்டிய அதான் அந்த கலெக்டர் என் புருஷனாக்கி இந்த முந்தானையில முடிஞ்சு வைக்கல, என் பேரு பழக்கடை பாக்யா இல்ல.
அப்படி சொல்லுடி என் பேரன் பொண்டாட்டி.
என்னய்யா பியூன், என்ன பியூன்? ஒரு ஆயிரம் ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் நான் சிங்கி அடிக்கிறேன். இந்த புதுசா வந்த கலெக்டர் தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான். வக்கல்ல நாய் படுத்த மாதிரி இவனும் லஞ்சம் வாங்க மாட்டான், என்னையும் வாங்க விட மாட்டான். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நான் மூணு நாளா அலையிறேன், கிடைக்க மாட்டேங்குது. இந்த டிரைவர் நாய் கிட்ட சொல்லி அனுப்புனேன், அவனையும் காணோம்.
இந்தாங்க, நீ கேட்ட ஆயிரம் ரூபாய் கொண்டாந்துருக்கேன்.
டேய், ஆயிரம் ரூபாய் வாங்குறத பத்தி இல்ல, திருப்பி உடனே கேட்டா என்னால தர முடியாது.
நீங்க திருப்பியே கொடுக்க வேண்டாம், இது உங்களுக்கு ஃப்ரீ.
ஃப்ரீயா?
ஆமா, ஆனா ஒண்ணு, நாளைக்கு நான் சொல்ற இடத்துல பத்து நிமிஷம் வந்து நிக்கிறீங்க.
நாளைக்கா? ஏய், நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நான் மௌன விரதம் வாயே பேச மாட்டேனடா.
நீங்க பேசவே வேணாம். நாளைக்கு வர்றீங்க, நிக்கிறீங்க, போறீங்க.
ஏய், நான் வாய் பேசாதால ஏதாவது பிரச்சனை ஆகிடாதே.
என்னது இல்லாத கொஸ்டின் எல்லாம் கேட்டுக்கிட்டு? அப்ப நான் வேற ஆளை பாத்துக்கிறேன்.
டேய் குடா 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 குடா.
அப்ப நாளைக்கு நிக்கிறீங்க.
நிக்கிறேன். வாயே பேசாம நிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய்.
Order, order, order.
நீங்க பேசவே வேணாம். நாளைக்கு வர்றீங்க, நிக்கிறீங்க, போறீங்க.
நான் சொல்லுவதெல்லாம் உண்மை. என்னையா திருதிருன்னு முடிக்கிற? சொல்லியா, உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை. பேசியா, பேசு. நீ என்ன கொலை பண்ணாம நிக்கிற? பேசியா.
இப்படி பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? நீ என்ன ஊமையா?
வக்கீலையா, அவர் நல்லா பேசுவாரு. கொலைய பார்த்த ஒரே சாட்சி நீங்க தான். உண்மையை சொல்லுங்கண்ணே. வெள்ளிக்கிழமை அதுமா மூடி மறைக்க கூடாது. அம்மா ஆத்மா சாந்தி அடைவனா?
ரவுடி பாஸ்கர கொலை பண்ணதை பார்த்த ஒரே சாட்சி நீதான். அந்த சம்பவம் எப்படி நடந்தது வாய் திறந்து சொல்லியா?
ம்.
Your honour, இந்த சாட்சி இப்போது எதிர்க்கட்சியிடம் பணம் வாங்கிக் கொண்டு ஊமையை போடிக்கிறார். இது கோர்ட்டை அவமானப்படுத்துவது போலாகும். எனவே இவருக்கு தக்க தண்டனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
பகவத்கீதையின் மேல் சத்திய பிரமாணம் செய்யாமல் கோர்ட்டை அவமதித்ததற்காகவும், கொலை குற்றவாளியை நேரில் பார்த்து சாட்சி சொல்லாமல் இப்போது மௌனம் சாதித்ததற்காகவும் இபிகோ இருநூத்தி நாற்பத்தி ஏழாவது பிரிவின்படி குற்றவாளி பத்தாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும். அதை கட்டத் தவறினால் அவருக்கு மூன்று மாத கடுங்காவல் தண்டனை விதித்து இந்த நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது.
பாக்கியா,
விடுங்க விடுங்க, என்ன விடுங்க. இனிமே வீட்டு பக்கம் வருவியா?
யோ யோ, என்னையா அது?
வருவியா? எங்க அம்மாவோட அஸ்தி
அம்மாவோட அஸ்தி இப்படி உடைக்கிறியே, பாவம் இல்லையா?
இத வீட்டுல வச்சிருந்தா தாயா பாவம். இதால நான் பட்ட அவஸ்தை கொஞ்சமா? அம்மா சென்டிமெண்ட் வேணுங்கிறதுக்காக எங்க அம்மா செத்த உடனே எரிச்சு அந்த அஸ்தி எடுத்து சட்டியில போட்டு வச்சிட்டு காப்பியில போட்டு சாப்பிட்டேன், இட்லியில தொட்டு சாப்பிட்டேன், உடம்பெல்லாம் பூசிக்கிட்டேன், நெத்தியில பூசிக்கிட்டேன். எங்க அம்மா ஞாபகார்த்தமா இருக்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாய் பேசாம மௌன விரதம் இருந்தேன். எத்தனை வெள்ளிக்கிழமை நான் மௌன விரதம் இருந்தனோ அத்தனை வெள்ளிக்கிழமை எனக்கு செருப்படி, விளக்கு மாத்தடி, போலீஸ் லட்டி சார்ஜ், கோர்ட்டு, வெட்டு, குத்து, அஸ்தியா நீ நீ இருக்கிற வரைக்கும் நாஸ்தி. என்ன விரதம் வேணாலும் இருங்க, ஆனா மௌன விரதம் மட்டும் இருந்துடாதீங்க. வாய் பேசலன்னு தெரிஞ்ச உடனே நாட்டுல கண்டவெல்லாம் அடிக்கிறாய்யா. இந்த பாருங்க, இந்த ஊர்ல இனிமே எவனா செத்தா புதைங்க, எரிச்சு சாம்பல் எடுத்துக்கிட்டு அஸ்திங்கிற பேர்ல அலைஞ்சிங்க, ஊரையே கொளுத்தி போடுவேன். எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. நாட்டுல விஞ்ஞானம் கத்துக்குங்க, இன்ஜினியரிங் கத்துக்குங்க, லா கத்துக்குங்க, மிஷினரியும் கத்துக்குங்க. ஆனா சென்டிமெண்ட் மட்டும் கத்துக்கவே கத்துக்காதீங்க, சோம்பேறி ஆகிடுவீங்க. நல்லா தின்னுங்க, நல்லா உழைங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
அப்பா, அம்மா, அப்பா,
யாராவது என்னடா சட்டியில
அஸ்தி, அப்பாவின் அஸ்தி.
அப்பாவோட அஸ்தியா?
அப்பா, அப்பா.
நான் பொறி போடாம விட மாட்டேன்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.